TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் இன்று சந்திக்கவிருக்கக்கூடிய ஆளுமை தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவரும் தமிழ் தேசியத்தினுடைய பேராசானமான ஐயா பெ.மணியரசன் ஐயா அவர்களை. ஐயா, இப்போ மும்மொழி கொள்கைக்கு எதிராக திமுக வந்து மிகப்பெரிய ஒரு உக்கிரமாக வீரியமாக செயல்படுறாங்க. அதுவும் கடந்த 4 நாட்களாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள் மொழி மீதான அதிக அக்கறையை காட்டுறதை பார்க்க முடியுது. இந்த மும்மொழி கொள்கைங்கிறது ஏற்கனவே தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு ஒன்றிய அரசினுடைய அவருடைய திட்டம், செயல் திட்டம். இப்போது வந்து திமுக கொடுக்கக்கூடிய இவ்வளவு முக்கியத்துவத்தை ஐயா எப்படி பார்க்குறீங்க?
ஒன்றும் முக்கியத்துவம் ஒன்றும் கொடுக்கல அவங்க. அவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஒரு திட்டத்துக்கு பணம் கொடுக்கல இந்திய அரசு, அந்த பணம் வாங்கணும். அடுத்தது இப்போ 2026 வந்து தேர்தல் வரப்போகுது, சட்டப்பேரவை தேர்தல் வருது. அப்போ வந்து தமிழர்களுடைய உணர்ச்சியை எழுப்பி விட்டு ஓட்டு வாங்கணும், அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு நினைக்கிறார். அது வந்து மொழிப்போர் தியாகிகளுடைய இறந்த சுடப்பட்டு இறந்த உடல்களை, தீக்குளித்து இறந்த உடல்களை படிக்கட்டுகளாக்கி 67 பதவியேற்ற கட்சி திமுக. அதன் பிறகு அவங்கள சுத்தமாக மறந்துட்டு இந்திக்காரனோடும் இந்தியோடும் கூடி குழாவியது அந்த கட்சி. இப்போ அப்போ இந்தி என்பது எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே CBSE பள்ளிக்கூடங்களில் பல லட்சம் பிள்ளைகள் படிக்குதுங்கிறாங்க. இந்திய ஒரு மொழியை பாடமாக படிக்குது தமிழ்நாட்டில் பிள்ளைகள் படிக்குது. அதை ஏன் தடுக்கவில்லை? அடுத்தது வந்து இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த மன்மோகன் சிங் ஆட்சி 10 ஆண்டு இருந்து பாருங்க, அந்த கட்டத்தில் தீவிரமான இந்தி திணிப்பு. அதில் வந்து திமுகவும் கூட்டணி கட்சி இவங்க ஆட்கள்லாம் மந்திரிகளாக இருந்தாங்க. நம்ம வந்து 65 மொழி போல நான் மாணவனாக கலந்து கொண்டவன். அப்போ 11ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு மேலே அப்புறம் கல்லூரியில் பியூசி, அப்புறம் டிகிரி, அப்படி இருந்த சிஸ்டம். அப்போ நாங்கள் படிக்கும்போது நான் 11ஆம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கேன். திருக்காட்டுப்பள்ளி சரஸ்வசாமி ஐயர் உயர்நிலைப் பள்ளியில் போராட்டத்தில் கலந்துக்கிட்டவங்க. அப்போ அந்த மொழிப்போரை உருவாக்கி அதை பற்றி இந்திய எதிர்த்து கருத்துக்களை உருவாக்கி எங்களுக்கெல்லாம் அந்த இதை உண்டாக்கியது திமுக தான். அவங்களுடைய கட்டுரைகள், பிரச்சார பரப்புரைகள் தான். அது பிறகு நீங்கள் அதில் தான் 67 ஆட்சிக்கு வர்றீங்க. 67 ஆட்சிக்கு வந்த பிறகு அண்ணா இருக்கும் பொழுதே இந்திய நீக்கலை வந்து இதில் வந்து என்சிசியில் இந்தி இருக்குது.
ம்ஹும்.
அண்ணா முதல்வராக இருக்கார். ஆமாம், மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் 67க்கு பிறகு வந்து திமுக ஆட்சியினுடைய இந்தி ஆதரவை எதிர்த்து ஊர்வலம் போகிறாங்க.
ம்ஹும்.
அதன் பிறகு தான் அவர் அண்ணாவே இந்த இந்தியை நீக்கிட்டு என்சிசிலெல்லாம் கிடையாதுங்க, என்சிசி கிடையாது, வேறு ஒரு தொண்டர் அணி மாதிரி வச்சுக்குவோம் ஒன்று கொண்டு வந்து அண்ணாவே மாற்றினார். 68 வாக்கில் தான் அது மாற்றினார். அப்பொழுது ஒரு மாணவர் போராட்டம் அங்கே பேரணி, அதில் மாணவராக நான் அப்போ இல்லை, ஆனால் அந்த கலந்துக்கிட்டேன், அந்த இதில் திருச்சியில் கலந்துக்கிட்டேன். அப்படி அப்படி நடந்தது. அது வந்து அவங்களுடைய இது அதுதான். அதன் பிறகு இவங்க இந்திய திணிப்பை என்றும் எதிர்ப்போம், அது ஐம்பெரும் கொள்கையை என்னமோ சொல்கிறாங்களா அவங்க கொள்கையில் சொல்கிறாங்க. டிஆர் பாலு இந்திய அரசில், இந்த மன்மோகன் சிங் கூட்டணி அரசில் சாலை தேசிய நெடுஞ்சாலை மந்திரியாக இருந்தார் அவர். அப்போ தான் அவங்க வந்து தேசிய நெடுஞ்சாலைன்னு இப்போ நீங்கள் எது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ சென்னையிலேருந்து திருச்சி தேசிய நெடுஞ்சாலை வச்சுக்கோங்க, அது முதல் முதல்ல வந்தது சென்னையிலேருந்து திண்டிவனம் வரலுன்னு மட்டும்தான்.
ம்.
திண்டிவனம் வரையிலும் மட்டும்தான் அது வந்தது. அந்த பக்கம் பெங்களூர் சாலையும் சென்னையிலேருந்து அந்த பக்கம் காஞ்சிபுரம் ஏதோ ஒரு குறிப்பிட்ட தூரம் தான் இருக்கும், முழுசாக போடலை. அப்போ அதில் எல்லாம் இந்திய எழுத்து,
ம்ஹும்.
ஊர் பேர். அந்த 65ல் ரயிலடியில் அங்கே இங்கே அஞ்சலகத்தில் அழிச்ச இந்தி அழிச்சு அப்படியே அது பிறகு அவங்க இந்தியிலே எழுதுறதில்லை. இந்திய அரசு அலுவலகங்களில் 67க்கு பிறகு கூட 2 மொழி தான் இருக்கும், தமிழ் இருக்கும், இங்கிலீஷ் இருக்கும். மத்திய அரசு அலுவலகங்களில் ரயில்வே ஸ்டேஷன் உட்பட இந்தியில் எழுதுறதில்ல.
ம்.
எல்லாம் அடிக்கிறாங்க, திரும்ப திரும்ப பிரச்சனை ஆகுதுன்ட்டு அப்படியே விட்டாங்க. அந்த போராட்டத்தினுடைய வீச்சு அது. 400 பேர் வந்து சுட்டுக் கொல்லப்பட்டாங்கன்னு வச்சுங்க. ராஜேந்திரன் தொடங்கி மாணவன் 400 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அந்த மாதிரி போராட்டம் 50 நாள் நடந்துச்சு. அந்த போராட்டம் 8 பேர் தீக்குளிச்சு நஞ்சுண்டு உயிர் நீத்தாங்க. திரும்ப இந்திய எழுத்து எப்போ எழுதுது? டிஆர் பாலு தேசிய நெடுஞ்சாலை அமைச்சராக இருக்கும்பொழுது இந்தியில் எழுதுறாங்க அந்த தேசிய நெடுஞ்சாலையில்.
ம்ஹும். தொடங்கி வச்சதே இவங்க தான்.
ஆமாம், தமிழ்நாடு தொடங்கி வச்சது இவங்க தான்.
மீண்டும் தொடங்கி வச்சது. ம்.
அப்போ இந்தியில் எழுதுறாங்க. 3 மொழியில் எழுதுறாங்க.
ம்.
அந்த இங்கிலீஷில் இருக்கும், தமிழில் இருக்கும், ஹிந்தியில் இருக்கும், இங்கிலீஷில் இருக்கும். அவர் தான் எழுதினார்.
ம்ஹும்.
ஏன் நீ அதை மந்திரி பதவி உனக்கு பணம் பதவி இதுதான் முக்கியம், முக்கிய விளம்பரம் தான் முக்கியம், தமிழாவது தமிழாவது
ம்.
அந்த மாதிரி இதை ஆரம்பித்த செட்டு நீங்கள் திரும்ப ஒரு மறுபடியும் அவர் வந்து ஒரு அமைச்சராக வர்றாரு, அது பண்ணுறாங்க. அப்போ ஒரு தடவை கேட்குறாங்க கருணாநிதியாட்ட, எப்படி சார் தேசிய நெடுஞ்சாலையில் உங்கள் பாலு மந்திரியாக இருந்துக்கிட்டு எப்படி எழுதலாம்? இல்லை, ஏற்கனவே எழுதியிருந்தது, அவங்க நெருக்கமாக எழுதியிருந்தாங்க, நாங்கள் எட்டி எட்டி ரொம்ப தூரத்துக்கு ஒன்று எழுதுகிறோம் ஹிந்தியில் அப்படின்னு சொன்னார் அவர். அறிக்கை கொடுத்த ஆள் கருணாநிதி. நீங்கள் பதவிக்காக எதையும் விட்டு கொடுப்பீங்க. அடுத்தது நான் அந்த 10 ஆண்டு சொல்லிடுறேன். அப்போ தான் அவன் என்ன பண்ணுறான்னாக்க, இந்தி வளர்ச்சித்துறை உள்துறை அமைச்சர் கட்டுப்பாட்டில் உள்ளது. ப. சிதம்பரம் உள்துறை அமைச்சர். அப்போ தீவிர முடிவுகள் எடுத்த ஆள் ப. சிதம்பரம். அப்போ இங்கே எங்கேயோ நடக்குது அந்த கூட்டம், கவுகாத்திலேயே எங்கே தான் நடக்குது. அதில் எடுத்த முடிவுப்படி என்ன வருதுனாக்க, இந்த துறைகளுக்கெல்லாம் ஹிந்தியில் மட்டுமே பேர் இருக்கணும், இந்திய அரசுடைய துறைகளுக்கு, டிபார்ட்மெண்ட்ஸ். அப்போ தான் அவன் என்ன பண்ணுறான்னாக்க, நீராற்றல் துறை வாட்டர் ரிசோர்சஸ்னால் ஜல் சக்தின்னு மாற்றுறானுங்க.
ம்.
அனைவருக்கும் கல்வின்னாக்க சர்வ சிக்ஷா அபியான்.
ம்.
இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்க, தமிழ்நாட்டில் அதை தமிழில் மொழியாக்கம் பண்ணாங்க. அப்படி பண்ணக்கூடாதுன்றான் டெல்லியிலேருந்தே. பண்ணின்னா மானியம் தர மாட்டாங்க, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே மானியம் தர மாட்டோம். அனைவருக்கும் கல்வின்னா நீ சர்வ சிக்ஷா அபியான்னு எழுது, உனக்கு அதில் கொஞ்சம் கூச்சம் வந்தாக்க எஸ்எஸ்ஏன்னு எழுதிக்க, சர்வ சிக்ஷா அபியான் எஸ்எஸ்ஏ அப்படி எழுதிக்க. அதுபோல் ஜல் சக்தியை ஜல் சக்தி தான் தரணும். பத்திரிகைகளுக்கும் அதுதான் உத்தரவு. இப்போ நீங்கள் எந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா தமிழில் ஜல்சக்தி தான் வரும்.
ம்.
இப்போ இவங்க அதை பற்றி சொல்லும்போது கூட மாநில அமைச்சர்கள் ஜல்சக்தி தான் சொல்லுவாங்க. இப்போ ஒரு இது என்னமோ ஒன்று சமக்ரா சிக்ஷாவை என்னமோ ஒன்று பணம் வந்தாங்கிறாங்கல்ல, அன்பில் பொய்யாமொழி ஐயா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, சமக்ரா சிக்ஷா அபியான் தான் சொல்லுவாங்களே தவிர அதுக்கு என்ன அர்த்தம் தமிழில் சொல்ல மாட்டாங்க.
ஆமா. ம். ம்.
இதுக்கு 2152 கோடி ரூபா தரல, நாங்கள் மும்மொழி கொள்கை ஏற்றுக்கல, இந்தி பாடமாக வைக்கலைங்கிறதுனால எங்களுக்கு சமக்ரா சிக்ஷா அபியான்னா பொய்யாமொழியும் பேசுவார், மகேஷும் பேசுவாப்புல, ஸ்டாலினும் பேசுவாப்புல. மொழியாக்கம் பண்ணி பேச வேண்டியது என்னது?
ஆமா.
மொழியாக்கம் பண்ணால் தகுதி குறைஞ்சி தகுதி இல்லாமல் போயிடும், பணம் தர மாட்டான். அதனால் அவன் சொல்கிற மொழியில் ஹிந்தியிலே பேசுகிறீங்க,
ம். ம்.
ஹிந்தியிலே பேசுகிறீங்க. நீங்கள் என்ன இந்தியை எதிர்க்கிறீங்க? நீங்கள்
ம்.
இப்போ 3 மொழி நாங்கள் எதுக்குறேன்னா என்ன அர்த்தம்? அது ஃப்ராட் வேலை. அது உண்மையில் எதுக்கிறது இல்லைங்க. இது இப்போ தேர்தலுக்கு இது பரப்புரையாக பயன்படுத்துறது. இதை வந்து அவன் மோடிக்கும் தெரியும், ராகுலுக்கும் தெரியும். இது சும்மா இது ஜால்ராவை போர் புரணின்னு சொல்லிக்கிட்டு கிடக்கும், ஜால்ரா அடிச்சுட்டு போர் முரசம் குற்றம் பாருன்னு சொல்லும், அது மாதிரி சொல்லிகிட்டு இருக்கோம் அது அப்படின்னு சொல்கிறேன். அவங்களுக்கு தெரியும். அதனால இதை அலட்டிக்கிறது இல்லை, அவங்களாம் அலட்டிக்கிறது இல்லை இந்த செட்டுடையது. அப்போ இங்கே இவ்வளவு இது எதுக்க வேண்டியதானே? நீங்கள் இப்போ அனுமதி நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கான். இப்போ சிபிஎஸ்சி பள்ளிக்கூடத்துக்கு உங்கள் அதிகாரம் இல்லைன்னா சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம் நடத்த முடியாது. ஏன் அதுக்கு அனுமதி கொடுக்குற?
ஆயிரக்கணக்கான நீ கொடுத்துருக்குற, அந்த அம்மா ஜெயலலிதா கொடுத்துருக்கு, எடப்பாடி கொடுத்துருக்கீங்க, உங்கள் திராவிட கூட்டம் எல்லாம் கொடுத்துருக்குல்ல. சான்ஸ் இது ஹிந்தி இருந்தால் தரமாட்டேன், எங்கள் கொள்கை அது கிடையாது சொல்ல வேண்டியதானே. நடிக்கிறதுங்க, அது நடிக்கிறது. அடுத்தது ஆங்கில மயமாயிடுச்சு இல்லை. அந்த அம்மா கொண்டு வந்து கொண்டு வந்தது யார்? ஜெயலலிதா கொண்டு வந்துச்சு. 2011 அந்த அம்மா முதலமைச்சரான பிறகு 1ஆம் வகுப்பிலிருந்து 8ஆம் வகுப்பு வரை இங்கிலீஷ் மீடியத்திலேயே கொண்டு வந்துடலாம் பிள்ளைகளை. இப்போ அதுக்கு முன்னாடியே இங்கிலீஷ் லாங்குவேஜும் கட்டாயமாக கொண்டு வந்துட்டீங்க 1வதுலேருந்து. காங்கிரஸ் இருக்கும்போதே வெள்ளோட்டமாக 3ஆம் வகுப்பு சில பள்ளிகளில் விட்டார் பக்தவச்சலம். 3ஆம் வகுப்புலேருந்து ஒரு லாங்குவேஜாக இங்கிலீஷ் தமிழ் போல் இருக்கணுங்கிறத கொண்டு வந்தாலும் அப்புறம் தான் அவங்க மும்மொழி கொள்கை ஹிந்தி, நாங்களாம் இருக்கும்போது ஹிந்தி படித்தோம். ஆனால் தேர்வுக்கு அது முக்கியம் இல்லைங்கிறது மாதிரி பண்ணிட்டாங்க. தேர்வுக்கு மதிப்பெண் பார்க்கறது இல்லை அப்படின்ட்டு. இப்போ இவங்க அப்படி கொண்டு வந்தாங்க. இந்த அம்மா வந்து 1ஆம் வகுப்புலேருந்து மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கிலீஷ் மொழி பாடமாக இருக்கும், அது ஏற்கனவே இருக்குது. பயிற்று மொழியாக இங்கிலீஷ்னு கொண்டு வந்தது. நாங்கள் எதிர்த்து போராடணும் எல்லாரும். பல அமைப்புகள் இருக்கிற தோழர் கொளத்தூர் மணி, கோவை ராமகிருஷ்ணன், ஆனைமுத்தையா, ஐயா நெடுமாறன் எல்லாம் சேர்ந்து தியாகு எல்லாருமே ஒரு கூட்டமைப்பு வச்சு போராடணும். அது கூடாது, பயிற்று மொழியாக இதை இங்கிலீஷை கொண்டு வரக்கூடாதுன்னு போராடணும். திமுக அதை எதிர்த்து ஒரு வார்த்தை சொல்லலையே,
ம்
ஒரு வார்த்தை அதை எதிர்க்க. இப்போ எதிர்க்கட்சி தலைவர் கருணாநிதி தப்புன்னு சொல்லலை. ஏன்? அந்த இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கிற பெற்றோரோட ஓட்டு கிடைக்காது, அது தப்பு. அடுத்தது உனக்கு வந்து இங்கிலீஷ் மயமாயிருந்ததுல உனக்கு அவன் கொள்கையும் அதுதான். தமிழ் அழியறதை பற்றி கவலை இல்லை கருணாநிதி என் கம்பெனிக்கு. அதன் பிறகு இப்போ என்னாச்சு, 10th வரையிலும் +2 ஏற்கனவே +2 இருக்குது. 10th 10ஆம் வகுப்பு வரையிலும் இங்கிலீஷ் மீடியம் பள்ளிக்கூடம் அரசு பள்ளியில், மாநகராட்சி பள்ளியில் ஜெயலலிதாவும் கருணாநிதி ஆதரவோட கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க.
ம்
இப்போ அரசு பள்ளியில் ஒரு மொழிப்பாடமாக தமிழ் படிக்கலாம், அவ்வளோதான். பாக்கி மீடியம் வந்து பயிற்று மொழியாக இங்கிலீஷ்னு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ நீ இந்தி எதுக்கு எதுக்குற, தமிழ் அழிச்சிரும் தானே. அப்போ ஆங்கிலம் தமிழ் அழிக்கலாமா? இங்கிலீஷ் இந்தியன் உண்மையாக எதிர்க்கிறங்கிறது ஒரு பக்கம், எதுக்குற கருத்து என்ன, தமிழை அழிச்சிரும் தானே, ஆங்கிலம் தானே அழிச்சு நிறைய அழிச்சிட்டு இருக்கு.
ஆமாம். ம்
வந்து அவ பகைவனுடைய வாள் அழிக்கிறத நீ கொடுத்த கேடயம் தானே அழிக்குது எங்களுக்கு.
ம்
இங்கிலீஷை தமிழை அழிச்சு இங்கிலீஷாக அழிக்குது. பேச்சு மொழி எல்லாம் ஆங்கிலம் மயமாயிடுச்சு. தமிழில் 4 வரி எழுத தெரியல பெரிய பெரிய படிப்பாளிகளுக்கு. இப்போ நம்மெல்லாம் இதில் போடுறோம், யூடியூப்பில் போடுறோம், பேசுகிற பையன் சில பேர் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்லேயே அதுக்கு விமர்சனம் எழுதுறாங்க.
பின்னூட்டங்கள் போடுறாங்க. ம் ம்
இங்கிலீஷ் ஏன்னா இந்த தமிழ் எழுத தெரியலைங்க, கேட்க தெரியுது, புரிஞ்சுக்க தெரியுது, அவ்வளோதான்.
ஆ
அந்த நிலைக்கு ஆக்குனது யார்? நீங்கள் திராவிடம்.
உங்கள் குருநாதர் சொன்னது அதுதான், ஈவேரா.
ம்.
தமிழ் சனியனை விட்டுருங்க, அதில் என்ன இருக்குது, எல்லாம் மலம், திருக்குறளாக தொல்காப்பியம் எல்லாம் மலம், கொஞ்சம் கொஞ்சம் கோடை குறைச்சி தான் இருக்கும், அவ்வளோதான். அதை சனியனை விட்டுருங்க. உங்கள் வீட்டில் மனைவிட்ட இங்கிலீஷ்லேயே பேசி பழகிக்க, வேலைக்கார்கிட்ட இங்கிலீஷே பேசி பழகிக்க, தமிழ் சனியனை விட்டொழிங்க என்று 67 67 திமுக ஆட்சி காலத்தில் தான் துணிச்சலாக எழுதினார், பேசினார் ஈவேரா.
அதே மாதிரி தமிழ் எழுத்துக்களை ஆங்கிலத்தில் எழுதுங்கன்னு சொன்னார். அதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
ஆங்கிலத்தில் எழுதணும்னு சொன்னார்.
ம்.
தமிழ் தான் அழியணுமாச்சே. அப்புறம் அந்த வேலையை நீங்கள் செஞ்சிட்டு இருக்கீங்க திமுககாரவங்க.
ம்.
அதிமுக அதை செஞ்சிட்டு இருக்கீங்க.
ம்.
அதே கொள்கை அதிமுக வேறு ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, அதே செஞ்சிட்டு இருக்கீங்க. அப்போ நீங்கள் மொழியை பாதுகாக்கிறதுனா, நீ ஹிந்தி எதுக்குன்னா உண்மையாக எதுக்குன்னா வந்து சிபிஎஸ்சி வேண்டியதில்லை. இந்த அடுத்தது நான் ஒன்றே ஒன்று கேட்டு முடிச்சுக்கிறேன். நீ 67லேருந்து ஆட்சியில் இருக்கிறீங்க. இருப்பது ஒரு உயிர் போவது அது ஒரு முறை, அது தமிழுக்காக போட்டோன்னு உங்கள் அப்பா கருணாநிதி ஒரு 1000 தடவை இப்படி உயிரை விட்டுருப்பார். போயிட்டு போயிட்டு வந்துடுது, அது விட்டுருப்பார், பண்ணியிருக்கீங்க. அப்புறம் அந்த அப்படி தோளிலே கிடக்கும் துண்டை தூக்கி எறிவது போல இந்த அமைச்சர் பதவியை தூக்கி எறிந்து விட்டு தமிழுக்கு ஆபத்து என்றால் தெருவில் இறங்கி போராடுவோம்னு பேசின ஆள் கருணாநிதி. இன்னைக்கு வரலாம் அந்த தமிழ்நாட்டுக்கு முழுமையாக நீங்கள் விதிவிலக்கு வாங்கிடலாம்ல.
ம்.
அப்படி இந்தி எங்களுக்கு கிடையாது, திணிக்க மாட்டோம், மும்மொழி கொள்கைங்க கிடையாது என்று ஒரு விதிவிலக்கு வாங்குற அதை ஒரு நிபந்தனையாக வைக்காமல் நீ எதுக்கு காங்கிரஸ் ஆதரிச்ச?
ம்.
69லேருந்து ஆதரிச்சுட்டு வர்ற இந்திரா காந்தியை. இந்திரா காந்தி உள்ளே வந்துட்டு சூழ்ச்சி பண்ணிடுச்சு. எம்ஜிஆரை தூண்டி விட்டு, அது கல்யாணம் தான் நடுவில் போய் பேசினாள் சிபிஐ தலைவர். எம்ஜிஆரை வந்து தூண்டி விட்டு கட்சி ஆரம்பிக்க சொல்லி தைரியம் கொடுத்தது இந்திரா காந்தி தான். கருணாநிதி மேலே ஊழல் புகார் கொடுங்க, நான் பேசிக்கிறேன், கமிஷன் போடுறேன்னு சொல்லி. அதன் பிறகு தான் கருணாநிதி காங்கிரஸோட கூட்டணி இல்லாமல் போயிடுச்சு. அவருக்கு கூட்டணி இல்லாமல் பண்ணிக்கிட்டது இந்திரா காந்தி தான், கருணாநிதி அல்ல.
ம்.
அப்படிப்பட்ட நிலையில் தான் எமர்ஜென்சி கொண்டு வரும்போது நீங்கள் எதுக்குறீங்க? அவசர நிலை வந்து ஜனநாயக பறிப்பு என்பது எதுக்கல்ல. அங்கே எம்ஜிஆரை தூண்டி விட்டு 72ல் தனி கட்சி உருவாக்கி விட்டது இந்திரா காந்தி தான். ஆமாம், அதில் நீ எதுக்குற ரைட்டு. அதை இந்திக்காக நீ ஒன்றும் எதுக்கலையே.
இல்ல.
உனக்கு ஆபத்துக்கு எம்ஜிஆர் தூண்டி விட்டாருங்கிறதுனால நீ கூட்டணியை முறிச்சுக்கிட்ட.
ம்.
தமிழுக்கு ஆபத்து, தமிழுக்கு ஆபத்துனாக்கா அதை பற்றி கவலை இல்லை உனக்கு. அடுத்தது 80லேருந்து இந்திரா காந்தி ஆதரிக்கிற, நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சி தருகிற ஆதரிக்கிற. அதன் பிறகு வாஜ்பாயோட 99லேருந்து 2004 வரைக்கும் வாஜ்பாய் ஆட்சியில் இருந்தீங்க, தேவகவுடா ஆட்சியில் இருந்தீங்க, குஜராத் ஆட்சியில் இருந்தீங்க. இப்போ 10 ஆண்டு 2004லேருந்து 2014 வரைக்கும் மன்மோகன் சிங் சோனியா காந்தி ஆட்சியில் இருந்தீங்க. இந்த இந்தியை தடுக்க வேண்டியதானே? தமிழ்நாட்டுக்கு விதிவிலக்கு வாங்கினியா?
இருப்பது ஒரு உயிர் போது ஒரு உயிர்னு வசனம் பேசி ஏமாத்திருக்க தமிழர்களை. ஏன் இதை வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு முழுசாக விதிவிலக்கு வாங்கிக்கலாம்ல? உன் தயவில் தானே அவங்க ஆட்சி அமைச்சாங்க. நீ இருந்தல்ல அதில் பதவியில் வச்சல, ஏன் செய்யலை அதெல்லாம்? அப்போ நமக்கு மோசடி பேர் வழிகளுங்க. 2026க்கு இன்னும் பயிர்வட்ட தமிழ் பயிர்வட்ட அந்த மொழி உணர்வு இருக்குது, இன உணர்வு இருக்குது, அதை கெடவே இல்லை. அந்த பயிர்களுக்கு அந்த நோய் இருக்குது, அந்த நோய்க்கு தந்தாலும் ஒரு போதையை கொடுப்போம் அப்படின்னு இந்திய எதிர்ப்பை பயன்படுத்துகிற நீ இப்போ ஸ்டாலின் ஏன் தவிர்க்கலைங்கிற நீ? அப்போ பதவி முக்கியம் இல்லை எனக்கு, லட்சியம்தான் முக்கியம்னா இந்த இந்தி எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு விளக்கு தான் என்னைக்காவது பேசியிருக்கியா? எங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் விதிவிலக்கு கொடுன்னு இன்னைக்கு பேசுற மாதிரி என்னைக்காவது அப்படி பேசியிருக்கியா? தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு விதிவிலக்கு கொடுங்க, ஹிந்தி வேண்டாம், சிபிஎஸ்சி வேணும் இங்கே கூடாது, ஹிந்தி எங்களுக்கு ஆட்சி மொழியில் அவரோட ஜலசக்தியெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம், நீராற்றத்துறையெல்லாம் சொல்லுவோம், எங்களுக்கு விதிவிலக்கு வேணும். நீ கேட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்கியா? தீர்மானம் போட்டிருக்கியா? அதை வச்சு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறியா? அப்போ இன்னைக்கு இந்தி எதிர்ப்பது போல் நடிக்கிற நீ, இதை நடிக்கிற, இதை நம்ம அம்பலப்படுத்த மட்டும் பத்தாது, நாம் வந்து இந்தி திணிப்பையும் எதுக்கணும், ஆங்கில ஆதிக்கத்தையும் எதிர்க்கணும்.
நிச்சயமா.
ஒரு மொழி பாடமாக நம்ம ஆங்கிலத்தை படிக்கலாம், தப்பு இல்லை.
ம்.
அதுக்கு மேலே மூணாவது மொழியாக ஒரு நாள் அவன் தேவையே இல்லை, நம்ம படித்து சோக்க வேண்டிய அவசியம் இல்லை. வந்து நம்ம வந்து இந்தியையும் வேண்டாம், இங்கிலீஷையும் எங்களுக்கு கட்டாயம் கிடையாதுப்பா. விரும்பி படிங்க, விரும்ப அதிக பேர் விரும்புவாங்கன்னா நல்லா எல்லா இடத்துலையும் எல்லா பள்ளிக்கூடத்துலையும் இந்த வாய்ப்பை கொடுக்கலாம், அவ்வளோதானே தவிர அது மாதிரி நம்ம தமிழை முதன்மைப்படுத்தணும். வந்து இந்தியோடு சமரசமாகிறது, அதிகாரத்துக்காக அவனுடைய வந்து அவனுடைய எஜமானத்துவத்தை ஏற்றுக்கிறது என்ற நிலை தமிழர்களுக்கு தமிழ் தேசியத்துக்கு கூடாது என்பதை உறுதி எடுக்கணும். ஸ்டாலினை விமர்சித்தால் மட்டும் போதாது, நாமும் அப்படி உறுதியாக இருக்கணும். அது நம்மளை அழிக்க வர்ற மொழி இந்தி என்பது. சான்ஸ்கிரிட் நம்மளை அழிச்சிருக்கு, பல மொழிகளை அழித்த மொழி அது சான்ஸ்கிரிட்டு. அது உருப்படியாக எவனுக்கு அது தாய்மொழியும் கிடையாது, ஒன்றும் இல்லை. அது தானும் வாழாது, தன்னோட சேர்றவனையும் வாழ விடாது.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு தீய குணம் உள்ளது சமஸ்கிருதம். அதை போட்ட ஒரு கலப்பின குட்டி தான் அந்த இது ஹிந்தி என்பது.
ஹிந்தி.
எனவே அதை முற்றிலும் எதிர்க்கணும், ஆங்கில ஆதிக்கத்தையும் எதிர்க்கணும். தமிழ் தான் இருக்கும், தமிழ் ஆங்கிலம் ஒரு லாங்குவேஜாக படிக்கலாம், பயிற்று மொழியாக ஆங்கிலம் இருக்காது. பல்கலைக்கழகம் வரையிலும் 1ஆம் வகுப்பிலிருந்து பல்கலைக்கழக ஆய்வு படிப்பு வரை அது ஒரு மொழிப்பாடமாக படிக்கலாம். நீ ஆய்வு பண்ணுறலாம் அதில் படிக்கலாம். ஆனால் பயிற்று மொழியாக மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனாக ஆங்கிலம் கூடவே கூடாது என்பதை நாம் முன்வைக்க வேண்டும். நீ தமிழ் பக்கம் நிற்கிறீன்னா ஸ்டாலின் முன்வைக்கிறியான்னு கேட்கணும்.
ம்.
தமிழ் தான் பயிற்று மொழி. ஒரு ஆப்பிரிக்கா கண்டத்தில் பின்னாடி விடுதலை அடைஞ்ச நாடுகள் எல்லாம் அவன் வந்து அவன் தாய்மொழியை வந்து கல்வி மொழியாக வச்சுட்டான்.
ம்.
ஐரோப்பாவில் சின்னஞ்சிறு நாடு நார்வே போய் பாருங்கள், டென்மார்க் அங்கெல்லாம் போனோம் நாங்கள். ஈழத்தமிழுடைய மாவீரர் நாடுக்கு போகும்போதே போனோம். அங்கெல்லாம் பல்கலைக்கழகத்துக்கும் போனோம். அவன் மொழி தான் அங்கே பல்கலைக்கழக மொழிங்க, இங்கிலீஷ் இல்லை.
ம்.
இங்கிலீஷ் ஒரு லாங்குவேஜாக படிக்கலாம். ஒரு சின்ன 1 கோடி பேர் கூட கிடையாது, 70 லட்சம் 80 லட்சம் உள்ள பகுதி நார்வே.
டென்மார்க்கெல்லாம், ஐரோப்பாவிலே அப்படி இருக்குது. ஆப்பிரிக்க கண்டத்தில் போய் பாருங்கள், சோமாலியா ஒரு வறுமையான நாடு. சோமாலியாவில் அவன் தாய்மொழி தான் ஆட்சி மொழி, கல்வி மொழி. விடுதலை அடைஞ்சோடனே சோமாலியா அப்படி கொண்டு வந்தான். இங்கே வந்து இங்கிலீஷுக்கு மாரடிக்கிற நீ. அப்போ டெல்லிக்காரனும் திராவிடக்காரனும் தமிழ் அழிப்பில் ஒன்றா இருக்கீங்க. அவன் இந்தியை வச்சு சான்ஸ்கிரிட் வச்சு அழிக்கிறான், நீ ஆங்கிலத்தை வச்சு அழிக்கிற. ஸ்டாலினுக்கு பதில் சொல்லணும். திமுகவுக்காக வக்காலத்து வாங்குற செட்டு இருக்குல்ல, பதில் சொல்லணும்னா கம்யூனிஸ்டுகள் நீங்கள் முதல் ஒரு கேள்வி கேட்டீங்க. கம்யூனிஸ்டுகள் இதுக்கு சொல்லு, ஹிந்தி ஒரு மொழி பாடமே இருக்கக்கூடாது. சென்ட்ரல் கமிட்டி தீர்மானம் போட சொல்லு.
நிச்சயமா.
இங்கே பேசுகிறீங்கல்ல, என்னுடைய பழைய தோழர் சண்முகம், மாநில செயலாளர், தீர்மானம் போட சென்ட்ரல் கமிட்டியில். இங்கிலீஷ் ஹிந்தி என்பது ஒரு ஆட்சி மொழியாக இருக்கக்கூடாது. இங்கே ஹிந்தி பேரில் எல்லாம் கொண்டு வந்தாங்க தம்பி. இந்திய தண்டனை சட்டம் ஐபிசி, அதுக்கு என்ன ஒன்று ஹிந்தி பேர் பிஎன்எஸ், பாரதிய எல்லாம் அவங்க அடுப்புலேருந்து விளைஞ்சதில்லை.
பிஎன்எஸ் ஏதோ கொண்டு
பாரதிய என்ன அளவோ நியாயம் தான் அதுன்னு சொல்கிறான் ஐபிசிக்கு. அதுபோல் சிஆர்பிசி இருக்கு பாருங்கள், கிரிமினல் ப்ரொசீஜர் குற்றவியல் நடைமுறை சட்டம், அது ஹிந்தியில் முழுக்க முழுக்க. அதுபோல் சாட்சி சட்டம், அந்த சட்டமும் ஹிந்தியில். நம்பர்லாம் மாற்றிட்டானுங்க. அதை சொல்லும் பொழுது நீங்கள் அந்த பிஎன்எஸ் சொல்கிறான், ஐபிசின்னு சொல்லக்கூடாது. ஐபிசியின் படி தண்டனை எப்படி கொடுக்கலாம், நீங்கள் 5 ஆண்டு 10 ஆண்டு அப்படின்னு நம்ம வக்கீல் பேச முடியாது. பிஎன்எஸ்ல நம்பர் என்ன அது சொல்லணும். இதை தடுத்து என்னைக்காச்சும் குரல் கொடுத்து உண்டா ஸ்டாலின்? மாற்றக்கூடாது, எங்களுக்கு இங்கிலீஷில் தான் இருக்கணும்ப்பா, தமிழில் கொண்டு வந்துருக்கணும். தமிழில் கொண்டு வந்துருக்கணும். ஆங்கில ஆதிக்கத்தையும் எதிர்க்கணும், இந்திய ஆதிக்கத்தையும் எதிர்க்கணும், தமிழ் பக்கம் நிற்கணும். மு.க. ஸ்டாலினுடைய இந்திய எதிர்ப்பு போலியானது, தற்காலிகமானது, தேர்தல் நோக்கம் கொண்டது. மு.க. ஸ்டாலினுடைய அவர் அவங்க முன்னோர்களுடைய ஆங்கில திணிப்பு தமிழை அழித்து கொண்டே வந்து விட்டது. இப்போ நீங்கள் தம்பி ஓட்டுநர்கள்ட்ட போய் இடது பக்கம் திருப்பான்னாக்க வலதுல திருப்பினான். ஏன் என்னப்பா அப்படி திருப்புற? இப்போ நீங்கள் தான் சொன்னீங்கல்ல இடது. ஏ தம்பி லெஃப்ட்டுடா. அப்படி சொல்லுங்கய்யா, புரியுற மாதிரி சொல்லுங்கய்யா.
புரியுற மாதிரி சொல்லுங்க.
நான் வந்து நீங்கள் அப்படி நீங்கள் லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்ல வேண்டியதானையா? அவனுக்கு தெரியாது தம்பி, அந்த தம்பிக்கு வந்தா இந்த ஆழம் தெரியாது, இதில் உள்ள பாதிப்பு. அவன் யதார்த்தமாக சொல்கிறான். அப்படி மாற்றினது யாரு? கருணாநிதி ஸ்டாலின் கம்பெனி. தமிழ் அழிப்பில் நீங்கள் ஆங்கிலத்தை பயன்படுத்துறீங்க, உங்கள் பங்காளி ஆரியன் வந்து இந்தியை பயன்படுத்துகிறான், சான்ஸ்கிரிட்டை பயன்படுத்துகிறான். நீங்கள் ரெண்டு பேரும் எங்கள் தமிழ் அழிப்புக்கு காரணகர்த்தாக்கள், எதிரிகள் தான்.
மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.